அடியே மருமகளே, என்னடி ட்ரெஸ் இது?
இதுதான் மாடல் ட்ரெஸ் அத்தை.
அடியே என்னடி மாடல் ட்ரெஸ் கீடல் ட்ரெஸ்? எனக்கு நீ என் பேச்ச கேட்டிருக்க? எங்க அவ, எங்க சின்னவ? கூப்பிடுறியா அவளை?
அடியா ஏழை பூர்ணிமா, வாடி.
என்னங்கக்கா கூப்பிட்டீங்களா? அடே அவ தான் நெட்டச்சி இப்படி இருக்கான்னு பார்த்தா நீ அவளோட நெட்டச்சி அதோட மோசமா இருக்கேடி. என்னங்க அத்தை சொல்றீங்க? அவ ட்ரெஸ்ஸே நல்லா இல்ல, நீ என்னடி அதை விட மோசமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க?
ஆமா, இந்த அத்தைக்கு எப்ப பார்த்தாலும் குறை சொல்றதே வேலை.
ஏய் சும்மா மொன மொன மொனராம போய் அழகா லட்சணமா பொம்பளைங்களா ட்ரெஸ் புடவை கட்டிட்டு வாங்கடி.
சரி வாடி பூர்ணிமா, போலாம்.
எக்கா இதுக்கா கூப்பிட்டீங்க? போனீங்களாடி? இதோ போயிட்டா அத்தை, வாங்கக்கா போலாம். அத்தை நாங்க வந்துட்டோம் பாருங்க. இப்பதாண்டி நல்லா இருக்கீங்க. நல்லா இந்த ட்ரெஸ்ஸை விட்டுட்டு இதுதான் நல்லா இருக்கான். கண்ணு கெட்டு போச்சு போல. இப்படி ஒரு புடவைய கட்டி எங்க கூட்டிட்டு போக போகுதுன்னு தெரியல. அத்தை எங்க அத்தை போக போறோம்? அடே பெரியவளே சின்னவளே, புடவைய கட்ட சொன்னது லட்சணமா கண்ணுக்கு லட்சணமா இருக்கடி. உங்களை தூக்கிக்கிட்டு இங்கே அங்கேயே திரியறதுக்கு இல்லை. போய் ரெண்டு பேரும் வேலையை பாருங்கடி. மதியம் ஜாமத்துக்கு சோறு பொங்கணும். வந்துட்டாளுங்க ரெண்டு பேரும் என் பிள்ளைங்க காசை அழிக்கிறதுக்கு. அக்கா என்னக்கா இவங்க இப்படி சொல்லி போட்டாங்க? அடி அது அப்படிதாண்டி ஒரு லூசு கிழவி, எந்த நேரத்துல என்ன பண்ணணும்னே தெரியாது. வா சோறை பொங்க சொல்லிச்சு, வெள்ளைச்சோறு பொங்கி அங்க வச்சிடலாம். வாடி சோறு வடிச்சிட்டு பொங்கிட்டோம் சொல்லி அந்த கிழவி கிட்ட போய் சொல்லலாம். அக்கா இந்த சோறு பொங்குறதுக்காக்கா நம்ம இப்படி புடவை கட்டி இருக்கிறோம். அடி இவ ஒருத்தி என்னவோ ஒரு வேளை சோறோட முடிஞ்சதே சந்தோஷப்படுடி. சரி வாங்க அக்கா, அத்தை கிட்ட போய் சொல்லிடலாம். அடியே என்னடி அங்க சத்தம்? சோறு பொங்க வச்சிங்களா? நினைச்சோன்னு வந்துடுச்சு பாருடி. ஆ அத்தை சோறு பொங்க வச்சிட்டோம். குழம்பு என்னடி வச்சிங்க? என்னது குழம்பா? அடியே ஆமாங்கடி, சோறு பொங்கனா குழம்பு வைக்க வேணாவா? என்னடி வாயை பொளக்குறீங்க இப்படி? அத்தை நீங்க சோறு தானே பொங்க வைக்க சொன்னீங்க? ஏல அறிவு கெட்டவளுங்களே, சோறு பொங்க வச்சா அதுக்கு குழம்பு வைக்கணும் உங்களுக்கு தெரியாதாடி? தினமும் சோறுல குழம்பு ஊத்தி தானே திங்குறீங்க. இந்த பாருங்க அத்தை, இப்படிலாம் வையாதீங்க. ஆமா சொல்லிட்டேன். அத்தை நீங்க சோறு பொங்க சொன்னீங்க, சோறு பொங்கணும். புடவை மாத்த சொன்னீங்க, புடவை மாத்தணும். இப்ப எங்களை இப்படி வஞ்சிக்குன்னா நாங்க எங்க அத்தை போறது? எங்கேயோ போய் தொலைங்க. அத்தை என்னத்தை இப்படி சொல்லிட்டீங்க? இந்த சோத்தை என்ன பண்றது அத்தை?
ஆ, என் தலைமையில கொட்டிட்டு போங்கடி. அக்கா, என்னக்கா இப்படி சொல்லிட்டாங்க? ஏய், அது அப்படி தாண்டி. அப்புறம் சொன்னதை செஞ்சிடலாம். அப்புறம் அதுக்கு நம்மள ஏதாவது பிடிச்சி வையும். ஆ சரி, வாங்கக்கா, தூக்குங்கக்கா அந்த குண்டானே. குயிக்கா. என்னடி எங்க சத்தம்?